வணக்கம் மக்களே. கோஸ் பிடிக்காத குழந்தைங்க இருக்காங்களா? அந்த குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஸோ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பாதி அளவுக்கு கோஸ் எடுத்துட்டேன். ஸோ இந்த கோஸை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணாமல் நீட்டு வாக்கில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது போல் தான் கட் பண்ணிட்டேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு இதை அலசி தண்ணியே இல்லாத அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம என்னென்ன மசாலா போடுறோம், கடைசியாக என்னெல்லாம் சேர்க்க போகிறோம் சொல்கிறத வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரை கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான், தேவையான அளவு உப்பு, ஒரு ஒரு சிட்டிகை அளவுக்கு பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணலை, ஆட் பண்ணாமல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இது லைட்டாக வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப சேர்க்காதீங்க, ரொம்ப தெளித்த போல் அப்படி சேர்த்துட்டு நல்லா கையாலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, மிக்ஸ் பண்ணி இது ரெடி ஆகிடுச்சு. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாய் நல்லா சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா ஒன்று ஒன்றா போட ஆரம்பிக்கலாம். நீங்கள் உதிரி உதிரியாகவும் போடலாம், ஆனால் பக்கோடாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக அங்கே போடணும். ஸோ இது போல் போட ஆரம்பிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ அதை நல்லா பார்த்திங்கன்னா வேக ஆரம்பிச்சிடும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். கலர் நல்லா மாறினதும் நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு, எடுத்துடலாம். அதே போல் ரொம்ப உதிரியாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக கொஞ்சம் கொஞ்சமாக போட ஆரம்பிங்க. ஸோ அந்த கோஸெல்லாம் நம்ம செஞ்சு வச்சாச்சு. இப்போ தாளிப்பு ரொம்ப முக்கியம். ஸோ நான் அதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலையும் முந்திரியும் எடுத்துக்கிட்டேன். அதை இதே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, இதெல்லாம் இந்த பக்கோடா மேலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.